ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான Mutton Biryani இட்லி சட்டியில் எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாங்க. இட்லி சட்டியில் பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதையும் 2 கிராம்பு, கொஞ்சம் சோம்பு, அது கூட ஒரு துண்டு பட்டை போட்டுக்கலாம். சோம்பு கிராம்பு எல்லாம் வந்து நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம கொஞ்சமாக மல்லித்தலையும் புதினாவும் பொடி பொடியாக கட் பண்ணி நல்லா கழுவி எடுத்து தண்ணி வடிய வச்சுருக்கோங்க. அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டே ரெண்டு தக்காளி மட்டும் நாலாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாங்க. புதினா மல்லித்தலை தக்காளியை நல்லா வணக்கி விட்டுறலாம். இந்த பிரியாணிக்கு பல்லாரி வெங்காயம் வந்து நம்ம போடாமல் சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 எண்ணெய் எடுத்துட்டு அது கூட இஞ்சி பூண்டு கொஞ்சமாக மல்லி புதினா எல்லாம் வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சாச்சுங்க. இந்த பேஸ்ட்டு மட்டும் நம்ம சேர்த்து இன்னைக்கு நம்ம பிரியாணி பண்ணிடலாம். இஞ்சி பூண்டு கூட பட்டை சோம்பு கிராம்பு புதினா மல்லித்தலையும் போட்டிருக்கேங்க. இதில் போட்டிருக்க சின்ன வெங்காயம் இஞ்சி பூண்டு இதோட வாசம் நல்லா போகிற அளவுக்கு நம்ம எண்ணெயில வந்து நல்லா வணக்கி எடுத்துடலாம். இது கூட ஒரு 2 ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கலாங்க. இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசம் போன பிறகு அதுக்கப்புறமா நம்ம தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றிட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுடலாம். இது கூட நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாங்க. மசாலா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் போட்டிருக்கேங்க. இதுக்கு வந்து நான் மட்டன் மசாலாவெல்லாம் எதுவும் சேர்க்கல. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூளும் மிளகாய் தூள் மட்டும் சேர்த்துருக்கேன். மசாலா பொடி போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம். இதுக்கு மட்டன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி கழுவிட்டு குக்கரில் போட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு பாதி அளவு வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து நல்லா வெந்திருக்கும். இப்போ பிரியாணி கூட போடும்போது மீதியும் வந்து நல்லா வெந்து நல்லா சூப்பராயிரும். இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவு நம்ம மட்டன் பீஸ் எடுத்து இதில் போட்டுக்கலாங்க. மீதியை வந்து நம்ம குழம்பா வச்சுக்கலாம். அதனால கொஞ்சம் எலும்பா இருக்கிற மட்டன் பீஸ் வந்து நம்ம எடுத்து பிரியாணிக்குள்ளே போட்டுக்கலாம். போட்டுட்டு மட்டனோட சேர்ந்து நம்ம மசாலாவை நல்லா வணக்கி விட்டுறலாங்க. நல்லா பச்சை வாசம் போக நல்லா கிளறி விட்டுட்டு பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஒரு 1/4 கிலோ மட்டன் தாங்க இதில் போட்டிருக்கேன். அதுக்களவான உப்பு போட்டு அரிசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 டம்ளர் ஊற வச்சுருக்கேன். வீட்டில் செய்கிற சாப்பாட்டு அரிசியிலேயே வந்து இன்னைக்கு நான் வந்து பிரியாணி செய்கிறேன். இதுக்கிடையில ஒரே ஒரு மூடி எலுமிச்சம்பழம் மட்டும் புளிஞ்சு விட்ருக்கேங்க. 2 தக்காளியும் ஒரு எலுமிச்சம்பழம் மூடியும் புளிஞ்சு விட்ருக்குறேன். இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். நீங்கள் சீரக சம்பா அரிசியில் கூட செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இன்னைக்கு வீட்டில் செய்கிற சாப்பாட்டு அரிசியிலேயே செஞ்சுருக்கேன். இப்போ அரிசியெல்லாம் சேர்த்துட்டு மசாலாவோட சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாங்க. இப்போ உப்பு காரம் எல்லாமே வந்து அரிசியில் வந்து லைட்டாக பிடிக்க அப்படியே ஆரம்பிக்கும்.
இப்போ மசாலாவை நல்லா கிளறி விட்டுட்டு பிரியாணிக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ 1.25 டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். அதுக்கு தகுந்த தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து 1.5 செம்பு தண்ணி வந்து இதில் ஊற்றிருக்கேங்க. நீங்களும் இதே மாதிரி அளவான பிரியாணி செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி இட்லி குண்டால வச்சு பாருங்க, அதுவும் ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரிசியோடு சேர்ந்து நல்லா கிளறி விட்டுடலாம். இப்படி அரிசி போட்டுட்டு இடையில லைட்டாக கிளறி விட்டுடலாங்க. இல்லைன்னா வந்து அடி பிடிச்ச மாதிரி ஆயிரும். இது கூட கொஞ்சமா காஞ்ச ரோஜா இதழ் போட்டுக்கலாங்க. அது கூடவே ஒரு 2 பிரியாணி இலையும் போட்டுக்கலாம். போட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுடலாம். இப்போ நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு நம்ம ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாங்க. மட்டன் வந்து பார்த்தீங்கன்னா பாதி வெந்துருச்சு. இப்போ வந்து அரிசியோடு சேர்ந்து மீதியும் வந்து நல்லா சாஃப்ட் ஆயிரும். இப்போ மூடி வச்சு மீடியம்ல வச்சிடலாங்க. அது பாட்டுக்கு வெந்துட்டு இருக்கட்டும். இதுக்கடையில சுத்த கொழுப்பு கொஞ்சம் எடுத்துட்டு வந்திருக்குங்க. அதையும் வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். இது சுத்து கொழுப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு மாதிரியே சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பட்டை, சோம்பு, மல்லி எல்லாமே போட்டு நல்லா வணக்கிட்டு மசாலாவும் போட்டு வணக்கிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ சுத்து கொழுப்பு வந்து நம்ம தாளிச்சு விட்டுறலாங்க. ஏற்கனவே வந்து மட்டன் குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் போட்டிருக்கிறோம். சுத்து கொழுப்புக்கும் அதே மாதிரி நம்ம மசாலா வந்து அரைச்சிட்டு வந்துட்டு ரெடி பண்ணிக்கலாம். அதே மாதிரி சட்டியில் எண்ணெய் காஞ்ச பிறகு அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு மசாலாவை உள்ள சேர்த்துட்டு இது கூட அரைச்ச மசாலாவையும் நம்ம சேர்த்தாச்சுங்க. மீதி மசாலாவையும் நல்லா மிக்சி ஜாரை கழுவி உள்ள ஊற்றிட்டு எடுத்து வச்சிருக்க சுத்து கொழுப்பை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். மசாலா கூட சுத்து கொழுப்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா 2-3 டைம் தண்ணியில் ஊற்றி நல்லா கழுவி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ அரைச்ச மசாலாவோட சுத்து கொழுப்பை சேர்த்து உப்பு போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். சுத்து கொழுப்பும் அதே மாதிரி தாங்க, இந்த மசாலாவோட சேர்ந்து நல்லா வேகட்டும். அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். சுத்து கொழுப்பு வந்து பார்த்தீங்கன்னா வாய் புண்ணு, வயிற்று புண்ணு இது வந்து உடனே வந்து சரி பண்ணிரும். ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதுக்கடையில பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ கிளறி விட்டுறலாங்க. இட்லி சட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு அடி பிடிச்ச மாதிரி ஆயிரும். அதனால நம்ம அதை கிளறி விட்டுறலாம். பிரியாணிக்கு வந்து தம் போடலாம் அப்படின்னு பார்த்தேங்க. பார்த்தீங்கன்னா அரிசிக்கும் தண்ணிக்கும் ஈக்குவலாக டக்குன்னு நல்லா வெந்துருச்சு. நம்ம சாப்பாட்டு அரிசி போட்டங்காட்டி. அதனால நான் வந்து அதை அப்படியே விட்டுட்டேன். அரிசிக்கும் தண்ணிக்கும் ஈக்குவலாக போய் நல்லா சாப்பாடும் பார்த்தீங்கன்னா உதிரி உதிரியே வந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால நான் வந்து அப்படியே விட்டுட்டேன். தம்மெல்லாம் போடலை. தம் போடாமே வந்து Mutton Biryani இன்னைக்கு ரெடி ஆயிடுச்சு. அது கூட இன்னைக்கு ஒரு 4-5 மட்டன் துண்டை வச்சு ஒரு புது டிஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க ஒரு 5-6 மட்டன் பீஸ் மட்டும் எடுத்திருக்கேங்க. இது வந்து நம்ம எலும்பில்லாத மட்டன் பீஸா எடுத்துக்கலாம். இது கூட நான் வந்து 2 பல் பூண்டு, இஞ்சி, அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 5-6 மல்லித்தழை, புதினா, கூட பட்டை, சோம்பு, கிராம்பு, சும்மா மசாலா வந்து நிறைய எல்லாம் போடாம சும்மா அளவா போட்டுக்கலாங்க. எலும்பில்லாத மட்டனா எடுத்துட்டு இது கூட நம்ம உப்பு சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். எலும்பு இல்லாத மட்டன் துண்டாக எடுத்துட்டிங்கன்னா அரைக்கும் போது வந்து ஈஸியாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மட்டன் துண்டு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே குக்கரில் வந்து ஒரு 4 விசில் விட்டதுலேருந்து எடுத்தது தான். அதனால ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இது கூட கொஞ்சமாக அரிசி மாவும் சோள மாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம தோசைக்கல்ல வச்சு மட்டன் கோலா உருண்டை மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அரிசி மாவு சோள மாவோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது கடையில் பார்த்தீங்கன்னா சுத்து குழப்பு வந்து ரெடி ஆயிருச்சு. நம்ம இதையும் வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த சமயத்தில் பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சுங்க. தம் போடாமையே வந்து ரெடி ஆயிருச்சு. நம்ம அப்படியே லைட்டாக கிளறி விட்டு இதை இறக்கிக்கலாம். இப்போ நம்ம மட்டனில் பார்த்தீங்கன்னா பிரியாணி ரெடி ஆயிருச்சு. அப்புறம் நம்ம மட்டன் கோலா உருண்டை செஞ்சுக்கலாம். நம்ம வந்து தோசைக்கல்ல வந்து வடை மாதிரி தட்டி போட்டு எடுத்துக்கலாங்க. அதுவே ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ தோசைக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றியாச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்கிற மட்டன் கோலா உருண்டைக்கு நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டை பண்ணி இந்த மாதிரி வடைக்கு தட்டுற மாதிரி தட்டி நம்ம அப்படியே தோசைக்கல்ல வச்சிடலாம். லைட்டாக கையில் மட்டும் எண்ணெய் தடவிட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும். மட்டன் வந்து ஏற்கனவே நல்லா வெந்தங்காட்டி நம்ம ஒரு 2 டைம் போட்டு நல்லா திருப்பி எடுத்துட்டோம்னா டக்கு டக்குன்னு வெந்துடும். மட்டன் பார்த்தீங்கன்னா சாஃப்டாகவும் ஆயிரும். இப்போ இதே மாதிரி எல்லா வடையும் தட்டி எடுத்து வச்சிடலாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு உருண்டையாக நம்ம தட்டி தோசைக்கல்ல வச்சிடலாம். மட்டனில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மட்டன் பீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா 6 பீஸ் வந்துருக்குது எனக்கு. இப்போ ஒரு சைடு நல்லா வெந்த பிறகு நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் மீடியமாகவே வச்சுக்கலாம். இதே மாதிரி மட்டனில் வந்து குழம்பு வைக்கும்போது சும்மா ஒரு அளவாக ஒரு 5 பீஸ் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. மட்டனில் செஞ்சிருக்கிறோமா இல்லை சிக்கனில் செஞ்சிருக்கிறோமானே தெரியாது, அந்த அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 2 சைடும் நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் நிறையாவே தான் ஊற்றிருக்கேன், அப்பதான் வந்து நல்லா வேகும் அப்படின்ட்டு. இப்போ ஒவ்வொரு பீஸாக எடுத்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதுக்கு பேரு மட்டன் வடை அல்லது மட்டன் கோலா உருண்டை, எப்படி வேணாலும் வச்சுக்கலாங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் சுட சுட சூப்பரான Mutton Biryani ரெடி.
பார்த்தீங்கன்னா நம்ம தம் போடாமையே நல்லா சாப்பாடு வந்து நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு. மட்டனும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இது கூட மட்டன் கோலா உருண்டை அல்லது மட்டன் வடை ரெடி. இப்போ மட்டன் பிரியாணிக்கு வந்து தயிர் பச்சடி ரெடி பண்ணியாச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு Poojaas tiny world channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.